Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு சூப்பரான சுவையான ஒரு tiffin recipe தான் உப்புமா. நம்ம கடையில் வாங்குகிற ரவை இருக்கு இல்லையா, அதில் பண்ணுற உப்புமா தான். நம்ம காலை உணவில் இட்லி, பொங்கல், அதுக்கப்புறம் மூணாவது இடத்த பிடிச்சிருக்கு இந்த உப்புமா. இப்போ உப்புமா செய்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். அது சூடானதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ உப்புமா செய்கிறதுக்கு ரவை எடுத்துக்கிறோமோ அதை முதல்ல ஒரு தடவை பொய் வறுவலாக வறுத்துக்கணும். இந்த ரவை வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கணும். நல்லா சூடானா போய் போதும். அந்த மாதிரி வறுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தேவையான எண்ணெயை ஊற்றிக்கணும். ஒரு குழிக்கரண்டி நான் எண்ணெய் ஊற்றுறேன் சமையல் எண்ணெய். அதில் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பும் உளுந்தும் கலந்து அதில் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இதோட ஒரு பத்து சோம்பு, பொடியாக நறுக்குன இஞ்சி ஒரு அரை டீஸ்பூன், நல்லா பச்சை கருவேப்பிலை ஒரு கொத்து உருகி போடலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயத்தை எப்பவும் நீள வாக்கில் கட் பண்ணி போடுங்க உப்புமா செய்யும்போது. அதே மாதிரி பச்சை மிளகாயும் நல்லா நீள வாக்கிலேயே கட் பண்ணலாம். இது நல்லா வெங்காயம் இந்த பச்சை மிளகாயெல்லாம் வதங்கணுன்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு வெங்காயம் சாஃப்டானால் போதும். இப்போ ஒரு கைப்பிடி வேர்க்கடலை போட்டிருக்கேன். இந்த வேர்க்கடலை ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை, அதனால தான் இந்த டைமில் போடுறேன். சோம்பு, வேர்க்கடலை இதெல்லாம் இருந்தால் போடலாம், இல்லாட்டினா விட்டுடலாம், ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போடுறேன். புதினா வந்து ஒரு ஒரு பத்து இலை புதினா இலை போடுங்க. உப்புமா செய்யும்போது சூப்பராக இருக்கும், வாசனையாக இருக்கும், பக்கா டேஸ்ட்டில் இருக்கும். போட்டு ஒரு தடவை நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ரவை ஒன்றரை ஆளாக்கு எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ச சாதமெல்லாம் வைக்கிறதுக்கு தண்ணி வைக்கிறோம்ல, அதே அளவு தான் இதுக்கும். ஒன்றரை ஆளாக்குக்கு மூணு ஆளாக்கு தண்ணி. ஒன்று, ரெண்டு, மூணு ஆளாக்கு மூணு ஆளாக்கு தண்ணி, அவ்வளோதான். இதில் இது அப்படியே நல்லா கொதிக்கணும். இந்த தண்ணி நல்லா தளபள தளபளன்னு கொதிக்கும்போது ரவையை போட்டு கிளறி விட வேண்டியது தான். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி வந்து கொதிக்கணும். கொதிக்கும்போது ரவையை வந்து ஒரு கையில் ரவையை வந்து கொஞ்சமாக அப்படியே விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு கையில் வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் ரவை வந்து ஈவனாக வெந்திருக்கும். இந்த மாதிரி பண்ணோம்னா நம்ம மொத்தமாக எல்லாம் கொட்டினோம்னா கட்டி கட்டியாக ஆயிரும். அதனால் இந்த மாதிரி கொட்டி பண்ணிங்கன்னா ரவை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், பஞ்சு போல் இருக்கும்.
ரவையெல்லாம் கொட்டி முடித்ததுக்கப்புறம் இதை திருப்பியும் கிளறி விட வேண்டாம். அப்படியே அந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் தள்ளி விட்டுட்டு அடுப்பை முதல்ல ஸ்லோ பண்ணிவிடுங்க, இல்லாட்டினா மேலே தெரிச்சிடும். ஸ்லோ பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு அடு ஸ்லோவிலேயே அப்படியே வேகட்டும். இப்போ பாருங்கள், மூணு நிமிஷம் கழித்து இப்போ அப்படியே கரண்டியை அடியில் விட்டு அப்படியே எல்லாம் மேலே அப்படி பேற்று விட்டு சரிசமமாக எல்லாத்தையும் நல்லா கிளறி விடுங்க. ரவை நல்லா வெந்து நல்லா பூ போல் ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது. இப்போ சாப்பிட்றதுக்கு இது அப்படியே சாப்பிடலாம். இதுக்கு கொஞ்சம் மணமும் டேஸ்ட்டும் கிடைக்கிறதுக்காக நான் மேலாப்பில் ஒரு ரெண்டு கரண்டி நெய்யை ஊற்றுறேன், ரெண்டு ஸ்பூன் நெய்யை ஊற்றுறேன். இது நல்லா சட்னி சாம்பார் வச்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிடலாம். அதுவும் இல்லைன்னா கேரளா சைடெலாம் பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தை இதோடு வச்சு சாப்பிடுவாங்க உப்புமாவோட, அந்த மாதிரியும் சாப்பிட்லாம். இப்போ மேலாப்பில் கொஞ்சம் மல்லித்தழையை தூவி விட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கி பரிமாறலாம். சுவையான இந்த உப்புமா செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான், ரொம்ப அதிக நேரம் எடுத்துக்காது. ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். எல்லாருமே உப்புமா செய்கிறோம், ஆனால் இது போல் ஒரு தடவை உங்கள் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கை தட்டி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.